AmmanAstro channel நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த தொகுப்பில் சனி பெயர்ச்சியை பற்றி தான் பார்க்க போகிறோம். 2025 தமிழ் வருடம் குரோதி ஆண்டு திருக்கணித பஞ்சாங்கப்படி மார்ச் மாதம் 29/3/2025 சனிக்கிழமை இரவு 11:01 கும்பராசி பூரட்டாதி நட்சத்திரம் 3ஆம் பாதத்திலிருந்து மீனராசி பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்துக்கு பெயர்ச்சியாகிறாரு. 2.5 வருடம் ஒரு ராசிக்குள்ள இருக்கக்கூடிய கிரகம் அப்படின்னா அது சனி பகவான். சனி பகவான் அப்படின்னாலே 12 ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலையும் மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடியவர். ஏழரை சனி 7.5 ஆண்டுகள் நீடிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஏழரை சனி யாருக்கு ஏற்படுதோ அவர்களுக்கு 3 கட்டங்களாக அது பிரிக்கப்படும். முதல் 2.5 ஆண்டுகள் விரய சனியாகவும், அடுத்த 2.5 ஆண்டுகள் ஜென்ம சனியாகவும், இறுதி ஆண்டு பாத சனியாகவும் இருக்கும். சனி பகவான் நீதிக்காரகன். தன்னோட சொந்த ராசியான கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாகிறாரு. ஏற்கனவே மீனத்துல ராகு பகவானும் இருக்கிறாரு. அப்ப ராகுவோட போய் சனி சேர போறாரு. மார்ச் 29ஆம் தேதிக்கு மேல இது நடக்க போகுது. மே 18ஆம் தேதிக்கு பிறகு மீனத்துல இருக்கக்கூடிய ராகு கும்பத்துக்கு போக போறாரு. அப்ப இந்த 1.5 மாத காலகட்டம் ராகு பகவானும் சனி பகவானும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம். இதனால மிகப்பெரிய கண்டம் நீங்குது அப்படின்னு தான் சொல்லணும். தொடர்ச்சியா ராகு பகவானும் சனி பகவானும் இணைஞ்சிருந்தாங்க அப்படின்னா மிகப்பெரிய பாதிப்பு அனைத்து ராசிக்காரர்களுக்குமே இருக்கும். ஏன்னா ராகு முன்னோர்களுடைய கர்ம வினைகளை நீக்கக்கூடியவர். சனி பகவான் நிகழ்கால உங்களுடைய பாவ கணக்குகளை போடக்கூடியவர். முன்னோர்களின் பாவ கணக்குகளை ராகு பகவானும் உங்களுடைய பாவ கணக்குகளை சனி பகவானும் கொடுப்பாங்க. அப்ப இந்த 1.5 மாத காலத்துல இவங்க ரெண்டு பேரும் பிரிறதால பெரிய பாதிப்பு அப்படின்னு இருக்காது. சனி பகவான் மீன ராசிக்கு போறாரு. அங்கிருந்து தன்னுடைய 3ஆம் பார்வையா ரிஷப ராசியை பார்க்கறாரு. தன்னுடைய 7ஆம் பார்வையா கன்னி ராசியை பார்க்கறாரு. தன்னுடைய 10ஆம் பார்வையா தனுசு ராசியை பார்க்கறாரு. இதனால மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய 12 ராசிக்காரர்களுக்கும் எந்த ராசிக்கு என்ன பலன் கிடைக்க போகுது அப்படிங்கிறத நம்ம விரிவாவே பார்ப்போம். ஓம் காகத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரச்சோதயாது. சனி பகவானுடைய ஸ்லோகத்தோட இந்த 2025 திருக்கணித பஞ்சாங்கப்படி நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சி தனுசு ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகுது, என்னென்ன பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படின்னு தான் தெரிஞ்சுக்க போகிறோம். சனியுடைய 10ஆம் இடத்து பார்வையே தனுசு ராசியின் மீது விழுது. சனி இதுவரைக்கும் இருந்த இடம் அப்படின்னா ஒரு அற்புதமான இடம், மறைவு ஸ்தானம், 3ஆம் வீடு, தைரிய வீரியஸ்தானம் அப்படின்னு சொல்லலாம். மறைவுல இருந்துகிட்டு உங்களுக்கு ஓரளவு நன்மைகளை கொடுத்திருப்பாரு தனுசு ராசிக்கு. மற்ற கிரகங்களினால உங்களுக்கு பாதிப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டு இருக்கும். ராசிக்கு 3ஆம் வீட்டிலிருந்து 4ஆம் வீட்டுக்கு போறாரு.
மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனி சுப விரய செலவுகளால தான் தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் கடன்கள் அப்படிங்கிறது வந்திருக்கும். பிள்ளைகளுடைய திருமணம் சம்பந்தமா இந்த 2.5 வருட காலகட்டத்தில் திருமணத்துக்காக செலவு செய்திரு. திருமணம் அப்படின்னால பல வகையான சீர் அப்படிங்கிறத நம்ம செஞ்சாகணும். அதன் மூலியமா உங்களுக்கு செலவுகள் வந்திருக்கும். இல்லை இந்த 7.5 நாட்டு சனியில வீடு கட்ட தொடங்கி இருப்பீங்க, அதன் மூலியமா செலவு அப்படிங்கிறது வந்திருக்கும். இப்படி சுப செலவுகளாகத்தான் தனுசு ராசிக்காரர்களுக்கு இருந்திருக்கும். தண்ட செலவு அப்படிங்கிறது இருந்திருக்காது. இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, இல்லை கட்டிய வீட்டுக்கு ஏதாவது ஒரு வேலை செய்யறது, இந்த மாதிரியான சூழ்நிலையில் தான் இருந்திருக்கும் தனுசு ராசிக்காரர்களுக்கு. சனி உங்க ராசிக்கு 5ஆம் வீட்டையும் பார்த்துருக்கிறாரு. அப்ப பிள்ளைகள் வழியில பிரச்சனைகளை கொடுத்திருப்பாரு. கல்வி ஒழுங்கா படிச்சிருக்க மாட்டாங்க. ஒரு ஸ்கூல்ல கொண்டு சேர்த்தோம் அப்படின்னா ஹாஸ்டல் பிடிக்கலன்னு ஒடியாந்துருவாங்க. வேற ஸ்கூல்ல கொண்டு சேர்ப்போம், வேற ஹாஸ்டல்ல கொண்டு சேர்ப்போம். இப்படி இடமாற்றத்தால் அவர்களுக்கு அப்படின்னு தனி தொகையை நம்ம எடுத்து வச்சானோ வம்பு வழக்கு அதிலெல்லாம் மாட்டிக்குவாங்க. காலேஜில் படிக்கும்போது காதல் போன்ற பிரச்சனைகளால் அதன் மூலியமாக கல்லூரி மாற்றம் அப்படிங்கிறது நடக்கும். இதன் மூலியமாக செலவுகள் அப்படிங்கிறதெல்லாம் வந்திருக்கும். ராசிக்கு 9ஆம் வீட்டை சனி பார்க்கறதால தந்தையார் மகன் உறவு அப்படிங்கிறது பிரிவில் இருந்திருக்கும். தந்தைக்கும் உங்களுக்கும் பல்வேறு மனஸ்தாபங்கள் அப்படிங்கிறது வந்திருக்கும். மருத்துவ செலவு பெரிய அளவில் இருந்திருக்கும் தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம். இந்த மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனி 4ஆம் வீட்டுக்கு அர்த்தாஷ்டம சனியாக வராரு. அர்த்தாஷ்டம சனி அப்படின்னாலே உடலில் பிணியை கொடுப்பார் அப்படின்னு தான் சொல்லணும். உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் தந்தையாரோட உடல் ஆரோக்கியத்திலையும் கவனமாக இருக்கணும். இதே மாதிரி உட்காந்த இடத்துலையே இந்த கம்ப்யூட்டரில் வேலை செய்கிறவங்க, இல்லை ஒரு கடையில் போய் உக்காந்துட்டு வேலை செய்கிறது, நின்றுக்கிட்டு வேலை செய்கிறவங்கெல்லாம் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். உடல் உழைப்பு அப்படிங்கிறது கொஞ்ச நாச்சும் இருந்துக்கிட்டு இருக்கணும். ஒரு உக்காடுறது, நடக்கிறது, இந்த மாதிரிலாம் செஞ்சுக்கிறது நல்லது. செரிமான கோளாறு, முழங்கால் வலி, மூட்டு வலி பிரச்சனை அதிகமாக இருக்கும் தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம். உணவில் அதிகம் கீரைகள், பழங்கள், காய்கள் எல்லாம் சேர்த்துக்கணும். முடிஞ்ச வரைக்கும் வாயை கட்டுப்படுத்திக்கணும். வயதானவர்கள்லாம் நம்ம உடம்புக்கு எது ஒத்துக்குதோ அதை சாப்பிட்டுக்கிறது நல்லது. சனியோட பாதிப்பு உடல் ரீதியாக அதிகமாக இருக்கும். கலத்திரத்துக்கு குரு போறாரு. தனுசு ராசியில மூலம், பூராடம், உத்திராடம் ஆகிய நட்சத்திரங்கள் அப்படிங்கிறது இருக்கு. பெரிய மனிதர்களுடைய நட்பு உங்களுடைய வாழ்க்கையில பல மாற்றங்களை கொண்டு வரும். உங்களுடைய லட்சியங்களை அடையறதுக்கு இது மிகவும் உதவும். உங்க ராசியில 3ஆம் இடத்தில் சஞ்சரித்து வந்த சனி பகவான் 4ஆம் இடத்துக்கு போறாரு. 3ஆம் இடம் அப்படிங்கிறது நட்பு, படிப்பு, முயற்சி, கல்வி, சகோதரம், இது எல்லாத்தையுமே குறிக்கக்கூடிய ஸ்தானம். சனி பகவான் அர்த்தாஷ்டம ஸ்தானத்துக்கு பெயரும் பொழுது உடல் ரீதியான பாதிப்பு அப்படிங்கிறது இருக்கும். ஆரோக்கியத்தில் எச்சரிக்கையாக இருக்கணும். மூச்சு பிரச்சனை, நுரையீரல், முழு உடல் பரிசோதனை, கண் பார்வை, அடிவயிறு பிரச்சனைகளால் அடிக்கடி மருத்துவத்துக்கு போக வேண்டிய சூழ்நிலை அப்படிங்கிறது தனுசு ராசிக்காரர்களுக்கு வரலாம்.
4ஆம் இடத்துக்கு செல்லக்கூடிய சனியால் தாயாரை விட்டு பிரிஞ்சு தனி குடித்தனம் போகக்கூடிய சூழ்நிலை அப்படிங்கிறது தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் ஏற்படும். தாயாருடன் அதிகமாக தொடர்பு கொள்ள முடியாத சூழல் வரலாம். தாயாருக்கு உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் ஏற்படும். 4ஆம் இடம் அப்படிங்கிறது வீடு, வாகனம், மனை சம்பந்தப்பட்ட இடம். அப்போ நிலம் வாங்கலாம்னு நினைக்கிறவங்களாம் சற்று கவனமாக இருக்கணும். புதிய வாகனங்கள் வாங்குறது நல்லது. வெளியூர் பயணம் செல்லும் பொழுது வேறு ஒரு ஓட்டுநரை வச்சு ஓட்டிக்கிட்டு போகிறது தான் நல்லது. வண்டி வாகனத்தில் செல்லும் பொழுது இப்போ என்ன வேலையை செய்துக்கிட்டு வரீங்களோ அதை அப்படியே செய்துக்கிட்டு போங்க, எந்த ஒரு மாற்றமும் வேண்டாம். தொழிலில் பெரிய முதலீடு போடும் பொழுது எச்சரிக்கையாக இருக்கணும். நண்பர்களை நம்பியும் மற்றவர்கள் சொல்வதை நம்பியும் பெரிய முதலீடு போட வேண்டாம். வேலை தொழில், விவசாயம், இரும்பு தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் மந்தமாக தான் இருக்கும். துப்புரவு தொழில், கூலி தொழிலாளர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய முன்னேற்றம் அப்படிங்கிறது உண்டு. மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டு கடன் தொல்லைகள், உறவினர்களால் பிரச்சனைகளை சந்தித்து வந்தவர்களுக்கெல்லாம் இந்த சனிப்பெயர்ச்சி ஒரு விடுவு காலத்தை கொடுக்கக்கூடிய பயிற்சியாக இருக்கும். ஆனால் உடல் ஆரோக்கியத்தில், வியாபாரம், வேலையிலெல்லாம் சில இடையூறுகள், சில பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும். அடித்தட்டு நடுத்தர மக்களுக்கு சனி பகவான் நல்ல பலனை கொடுப்பாரு. வாகனம் ஓட்டும் பொழுது எச்சரிக்கையாக இருக்கணும். குடும்பத்திலையும் தொழிலையும் வீண் வாக்குவாதங்களை தவிர்த்துக்குங்க. பிரிஞ்சு போன கணவன் மனைவி எல்லாம் ஒன்று சேருவீங்க. பல ஆண்டுகளாக வீடு இல்லை, நிலம் இல்லைன்னு வருத்தப்பட்டவர்களுக்கு நிலம் வீடு வாங்கக்கூடிய யோகம் அப்படிங்கிறது இருக்குது. அரசியலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பதவி உயர்வு கிடைக்கும். அதே மாதிரி ஆன்மீகத்தில் நாட்டம், ஆன்மீகத்தில் ஈடுபாடு அதிகரிக்கும். இந்த சனி பெயர்ச்சி காலகட்டத்திலேயே மே மாதம் 15ஆம் தேதியே குரு கலத்திரத்துக்கு போகிறார். 7ஆம் வீட்டுக்கு குரு போகிறார். அப்போ குடும்ப உறவுகளில் பிரச்சனைங்கிறது இருக்காது. இதை எல்லாத்தையுமே சனி பகவானால் ஏற்பட்ட பிரச்சனைகள் எல்லாத்தையுமே குரு பகவான் பார்த்து சரி பண்ணிடுவார். உங்கள் ராசியை குரு பார்க்கறதால அர்த்தாஷ்டம சனியின் பாதிப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு 50% குறைச்சி தான் கொடுப்பாரு. குரு உங்களுக்கு நல்ல பலனை கொடுப்பாரு. சனி பகவானுடைய பாதிப்பை தடுத்து நன்மையை கொடுப்பாரு குரு பகவான். ராகு உங்க ராசிக்கு 3ஆம் இடத்துக்கு வராரு. தைரிய வீரியஸ்தானத்துல ராகு இருக்கிறாரு. உங்களை சுத்தி எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் அதை எதிர்த்து நிற்கக்கூடிய தைரியத்தை ராகு பகவான் கொடுப்பாரு. எதிரிகள் எல்லாமே ஓடி ஒளிவாங்க. சனியோட பார்வை உங்க ராசிக்கு 6ஆம் வீட்டுல விழுது. அப்ப தைரிய வீரியஸ்தானத்துல ராகு இருந்து தைரியத்தை கொடுக்கறாரு. 6ஆம் வீட்டுல சனியின் பார்வை விழுறதால எதிரிகளோட தொல்லைகளும் உங்களுக்கு நீங்குது. பகையாளர்கள், போட்டியாளர்கள்லாம் இருக்கவே மாட்டாங்க. காசு பணத்துக்கு பஞ்சம் இருக்காது. கடன்களை அடைச்சிடுவீங்க. 10ஆம் இடத்தை சனி பார்க்கறதால தொழிலில் முதலீடு போடும் பொழுது கவனமாக இருக்கணும். முதலீடு குறைவாக போடுங்க. கடன் வாங்கி முதலீடு போட வேண்டாம்.
வாகனங்களில் போகும் பொழுது எச்சரிக்கையாக இருக்கணும். வாகனங்களில் என்ன சின்ன சின்ன பிரச்சனை அப்படின்னாலும் உடனே சரி பார்த்து வாகனங்களை சரி பண்ணி வச்சுக்கிட்டு ரொம்ப தூரம் போகணும் அப்படின்னா போய்க்கலாம். சொந்த ராசியிலேயே சனி பகவானுடைய பார்வையும் விழுது, குரு பகவானுடைய பார்வையும் கிடைக்குது. சனி உங்களை கண்காணிச்சுக்கிட்டே இருப்பார் அப்படின்னா நேர்மையாகவும் நியாயமாகவும் எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் நீங்கள் செய்தீங்க அப்படின்னா உங்களுக்கு லாபம் அப்படிங்கிறது பல மடங்கு கிடைக்கும். உங்களால் அடுத்தவர்களுக்கு நல்லது நடந்துச்சு அப்படின்னா நல்லது நடக்கும். உங்களால் மற்றவர்களுக்கு தீங்கு நடந்துச்சு அப்படின்னா தீங்கும் உங்களுக்கு அதே மாதிரி தான் கிடைக்கும். சிவன் கோயிலுக்கு சென்று எள் சாதத்தை அன்னதானமாக கொடுத்துவாங்க. சனிக்கிழமையில் ஏழைகளுக்கு கருப்பு வஸ்திரத்தில் இருக்கக்கூடிய போர்வையை தானம் பண்ணுங்க. தனுசு ராசிக்காரர்கள் இந்த சனி பெயர்ச்சியில் இதிலெல்லாம் கவனமாக இருக்கணும் அப்படின்னா அனுபவம் இல்லாத புதிய செயல்கள்லையோ புதிய தொழிலையோ ஈடுபடும் பொழுது ஆலோசனை பெற்று செயல்படுங்க. ஜாமீன் மற்றும் கடன் விஷயங்கள்லாம் தலையிடாமல் இருக்கிறது தான் உங்களுக்கு வரக்கூடிய சிக்கல்கள் அப்படிங்கிறது குறையும். இந்த 2025 சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு சில சவாலான சூழல்களை கொடுத்தாலும் புதிய வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கும். பொறுமையாக செயல்பட்டீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு மிகவும் சாதகமாக இருக்கும்.